செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே உள்ள மேலக்கோட்டையூரில் விளையாட்டு பல்கலைக்கழகத்தில் இன்று தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம், இந்திய சைக்கிள் சம்மேளனம், தமிழ்நாடு சைக்கிள் சங்கம் ஆகியவை இணைந்து ஆசிய கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சைக்கிள் ஓட்டம் போட்டிகள் மூன்று நாள் நடைபெற்றன. இந்த விழாவை கடந்த இருபத்து ஒன்பதாம் தேதியன்று தொடக்க விழா போட்டியை தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மூன்று நாள் சைக்கிள் ரேசிங் நடைபெற்றன. கடைசி நாளான நேற்று நிறைவு விழா நடைபெற்றது. இந்த போட்டியில் ஆசிய அளவில் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்து ஆறுக்கான முதலிடம், இரண்டாமிடம், மூன்றாமிடம் பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. இதில் தங்கப் பதக்கம், வெள்ளிப் பதக்கம் வென்ற விபரம்: இந்திய தேசிய அணி பதினைந்து தங்கம், பதினான்கு வெள்ளி மற்றும் பத்து வெண்கலப் பதக்கங்கள். இந்தோனேஷியா ஐந்து தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் இரண்டு வெண்கலம். கஜகஸ்தான் நான்கு தங்கம், நான்கு வெள்ளி மற்றும் ஆறு வெண்கலம். உஸ்பெகிஸ்தான் ஒரு தங்கம், மூன்று வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலம். லித்துவேனியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலம். இந்திய அணி பி ஒரு தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலம். டீம் கருடா டெவலப்மெண்ட் ஒரு தங்கம். எஸ்டிஏடி ஒரு வெள்ளி மற்றும் நான்கு வெண்கலம். சிங்கப்பூர் ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெள்ளி. டீம் இந்தோனேஷியா ராயா ஒரு வெள்ளி. கெடா மலேசியா பூஜ்ஜியம் பதக்கங்கள். மாலத்தீவு தேசிய அணி பூஜ்ஜியம் பதக்கங்கள். மியான்மர் பூஜ்ஜியம் பதக்கங்கள். நேபாள தேசிய அணி பூஜ்ஜியம் பதக்கங்கள். பிலிப்பைன்ஸ் தேசிய அணி பூஜ்ஜியம் பதக்கங்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது.